இன்றைய அறிவியல் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இருக்கிற ஒளியியல் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் TNPSC எக்ஸாமுக்கு என்ன பாயிண்ட் தேவையோ அதை மட்டும் பார்ப்போம். கடைசியாக புக் பேக் கொஷினையும் பார்த்துடலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒளி மூலத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது வெளிச்சத்தை வெளியிடக்கூடிய பொருளை கொடுத்துருக்காங்க. சில பொருட்கள் இயற்கையாகவும் வெளிச்சத்தை விடும், சில பொருட்கள் செயற்கையாகவும் வெளிச்சத்தை விடும். இயற்கையாக வெளிச்சத்தை விடக்கூடிய பொருளை பொறுத்த வரைக்கும் சில உயிரினங்கள் கூட வெளிச்சத்தை உருவாக்கும் திறமை பெற்றிருக்கு. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா மின்மினி பூச்சி, ஜெல்லி மீன், ஆழ்கடல் தாவரங்கள், நுண்ணுயிரிகள் இதெல்லாம் பார்த்தா இயற்கையாகவே வெளிச்சத்தை, அதாவது ஒளியை உருவாக்கும் திறமை பெற்றிருக்குதுங்க. இதை உயிரி ஒளிர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது செயற்கையாக வெளிச்சத்தை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்த்தா இரண்டு வகையில் செயற்கையாக வெளிச்சத்தை உருவாக்கலாங்க. இரண்டு வழிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று வெப்ப ஒளி மூலங்கள், இன்னொன்று வாயு விரக்க ஒளி மூலங்கள். வெப்ப ஒளி மூலம்னா ஒரு பொருளுக்கு நம்ம வெப்பத்தை கொடுக்குறோம், அதனால் அந்த பொருள் ஒளியை உருவாக்குங்க. எடுத்துக்காட்டு பார்த்தா எரியும் மெழுகுவர்த்தி சொல்லலாம், வெண்சுடர் எரி விளக்க சொல்லலாம். அதுவே வாயுவிறக்க ஒளி மூலம் அப்படின்னா மின்சாரத்தை குறைஞ்ச அழுத்தத்தில் வாயுக்கள் வழியாக அனுப்பும் பொழுது அங்கே மின்னிறக்கம் ஏற்பட்டு வெளிச்சம் உருவாகுங்க. ஸோ செயற்கை ஒளி மூலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வகையில் உருவாக்கலாம். இப்போ வாயுவிறக்க ஒளி மூலம்னு பார்த்தோம் இல்லைங்களா, இதற்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற டியூப்லைட்டு, டியூப்லைட்டை தமிழில் குழல் விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து வாயுவிறக்க ஒளி மூலத்துக்கு எடுத்துக்காட்டு. இது எப்படி வேலை பார்க்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டியூப்லைட் இருக்குது பார்த்தீங்களா, டியூப்லைட்டுக்குள்ளே பாதரச ஆவியை வச்சுருப்பாங்க. உள்ள பாதரச ஆவி இருக்கும். டியூப்லைட்டோடைய கண்ணாடியில் உள்ளே வந்து பாஸ்பரஸை பூசியிருப்பாங்க. என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம டியூப்லைட்டுக்கு கரண்டை கொடுத்த உடனே அந்த மின்சாரம் உள்ளே போகும். உள்ளே போன உடனே அங்கே இருக்கிற பாதரச ஆவியை தூண்டிவிடும். அந்த பாதரச ஆவி என்ன பண்ணும்னா குறைந்த அலைநீளம் கொண்ட புற ஊதா கதிர்களை உருவாக்கும். அந்த கதிர்கள் டைரெக்டாக போய் அந்த கண்ணாடி உள்ளே பூசியிருக்கிற பாஸ்பரஸ் மேலே படும்பொழுது தான் லைட்டானது எரியுது. குழல் விளக்கு, அதாவது டியூப்லைட்டு வாயுவிறக்க ஒளி மூலத்துக்கு ஒரு உதாரணம். இதை மட்டும் பார்த்துக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குங்க. ஒளியுடைய பண்புகளை கொடுத்துருக்காங்க. ஒரு ஒளி அப்படின்னு பார்த்தாவே அதுக்கு அடிப்படையாக சில பண்புகள் இருக்குங்க. என்னென்ன பண்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, நேர்கோட்டு பண்பு இருக்குங்க, எதிரொலித்தல் பண்பு இருக்கும், வேகம் இருக்கும், நிறமாலை இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக பார்ப்போம். முதல்ல பார்க்குறது ஒளியுடைய நேர்கோட்டு பண்பு. ஒளி அதாவது வெளிச்சம் நேர்கோட்டில் தான் அங்கே போகும். வெளிச்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகுமா? வளைஞ்சு வளைஞ்செல்லாம் போகாது, நேர்கோட்டில் தான் போகும். ஒளியுடைய நேர்கோட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நேர்கோட்டு பண்பை யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா அல் ஹசன் ஹயத்தம் அப்படிங்கிற ஒரு அறிஞர். இவர் தான் ஒளியுடைய நேர்கோட்டு பண்பை முதலில் கண்டறிந்து கூறிய அறிஞர்.
அடுத்தது ஒளியுடைய நேர்கோட்டு பண்பு அடிப்படையில் இயங்கக்கூடிய கருவியை கொடுத்துருக்காங்க. என்ன கருவி அப்படின்னு பார்த்தா ஊசித்துளை கேமரா. இது ஒளியுடைய நேர்கோட்டு பண்பை பேஸ் பண்ணி தான் இயங்குதுங்க. இந்த ஊசித்துளை கேமராவை ஆரம்ப காலத்தில், அதாவது முன்னாடி காலத்துலலாம் சூரியனுடைய இயக்கத்தை பதிவு பண்ண பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஊசித்துளை கேமரா வழியாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா அதற்கு சோலோகிராஃபி அப்படின்னு பேருங்க. இந்த சோலோகிராஃபி வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, முக்கியம். எதிரொலிப்பை கொடுத்துருக்காங்க. ஒளி எதிரொலிக்கணும் அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குதுங்க. ரூல்ஸுக்கு முன்னாடி நம்ம ஒளியில் இருக்கிற சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பாருங்களேன். அதாவது இங்கே ஒரு ஒளி இருக்குதுங்க. இந்த ஒளி இங்கே வந்து படுதுன்னா இதை வந்து படுகதிர்னு சொல்லுவாங்க. இங்கே டைரெக்டாக இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது, இது வந்து கண்ணாடின்னு வைங்களேன். இந்த கண்ணாடி மேலே படுது. பட்ட உடனே என்ன ஆகும்? அந்த ஒளி வந்து எதிரொலிக்கும். ஸோ இதை வந்து எதிரொலிப்பு கதிர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து படுறத படுகதிர்னு சொல்லுவாங்க, எதிரொலிக்கிறத எதிரொலிப்பு கதிர்னு சொல்லுவாங்க. இந்த படுது பார்த்தீங்களா, இந்த புள்ளி இருக்கு இல்லைங்களா, இந்த புள்ளியை படுபுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படுபுள்ளிக்கு நேராக ஒரு கோடு வரைஞ்சாங்கன்னா அது குத்துக்கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த குத்துக்கோட்டிலிருந்து இந்தாண்ட படுகதிர் வரைக்கும் இருக்கிற கோணத்தை படுகோணம்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷில் ஸ்மால் எழுத்துல ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குத்துக்கோடுலேருந்து விலகுகதிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எதிரொலிப்பு கோணம் சொல்லுவாங்க. எதிரொலிப்பு கோணத்தை ஆர் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து அடுத்து நமக்கு நிறைய இடங்களில் பயன்படும். அடுத்தது ஒளியுடைய எதிரொலிப்பு பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு விதியை அடிப்படையாக வச்சு தாங்க இயங்குது. முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தா படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் எப்பயும் சமமாக தான் இருக்கும். படுகோணம் 50னா எதிரொலிப்பு கோணமும் 50 இருக்கும். படுகோணம் 60னா எதிரொலிப்பு கோணமும் 60 இருக்கும். ஸோ படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் எப்பயும் சமமாக இருக்கும். இது வந்து முதல் விதிங்க. இரண்டாவது விதி என்னன்னா படுகதிர், குத்துக்கோடு, எதிரொலிப்பு கதிர். இப்போ தானே பார்த்தோம். படுகதிர் அதாவது ஒரு கதிர் வந்து இப்படி படுது, இது வந்து சமதள பரப்பு, எதிரொலிப்பு ஆகுது. இங்கே தான் குத்துக்கோடு வரையணும் இல்லையா? இந்த படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு இந்த மூன்றும் ஒரே தளத்தில் தான் அமையும். இதுதாங்க அடிப்படையான விதிகள். பெரிஸ்கோப் வந்து ஒளியுடைய எதிரொலிப்பு அடிப்படையில் இயங்குது. எதிரொலிப்பு விதின்னு ஒன்று இருக்குது. அந்த விதியை பேஸ் பண்ணி தான் பெரிஸ்கோப் இயங்குது. இந்த பாயிண்ட்டு முக்கியம், பார்த்துக்கிடுங்க. அடுத்தது ஒளியின் வேகம். ஒளியின் வேகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வினாடிக்கு, அதாவது ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் தூரம் ஒளியானது பயணம் பண்ணும். இந்த விஷயத்தை நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிழலை பற்றி கொடுத்துருக்காங்க. நிழலை பொறுத்த வரைக்கும் நிழலில் இரண்டு வகை இருக்குதுங்க. ஒன்று கருநிழல், இன்னொன்று புறநிழல். கருநிழல் அப்படின்னா கருகருன்னு நிழல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கருநிழல் சொல்லுவாங்க. புறநிழல் அப்படின்னா அதாவது நம்ம சூரியனை இந்த சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அந்த டைமில் பார்த்தோம்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா மங்கலாக ஒரு ஓரமாக வந்து பார்த்தா கருப்பாக இருக்கும், ஆனால் மங்கலாக இருக்கும். அப்படி ஒரு மாதிரி மங்கலாக இருக்கிற கருப்பை தான் புறநிழல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிழல்லையே இரண்டு விதம் இருக்குதுங்க. அடுத்தது நிழலுடைய பண்புகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். நிழலின் பண்புகளை பொறுத்த வரைக்கும் நிழல் எப்படி உருவாகுதுன்னா ஒளி ஊடுருவாத பொருள் ஒளியை தடுப்பதால தான் நிழல் உருவாகுது. நிழல் எப்பொழுதும் ஒளி மூலத்திற்கு எதிர் திசையில தான் உருவாகுங்க.
ஒரு நிழலை வச்சு அந்த பொருளுடைய தன்மையை சொல்லவே முடியாது. அது எப்படி வேணால் இருக்கலாம். நிழல் எப்பொழுதும் கருப்பு கலராக தான் இருக்கும். பொருள் எந்த கலர் வேணாலும் இருக்கலாம், நிழல் கருப்பு கலராக தான் இருக்கும். அடுத்தது ஒளி மூலம், ஒளி ஊடுருவாத பொருள், நிழல், இந்த மூணும் ஒரே நேராக தான் எப்பயுமே உருவாகும். இதெல்லாம் நிழலுடைய அடிப்படையான பண்புகள். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சூரிய கிரகணத்தை கொடுத்துருக்காங்க. சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக்காக தெரிஞ்சு வச்சுட்டா போதும். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் குறக்க வராரு அப்படின்னா அதுதான் சூரிய கிரகணம். அடுத்தது சந்திர கிரகணம். சந்திர கிரகணத்தில் என்ன ஆகும்? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார். இதுதான் வந்து சந்திர கிரகணம். ஒளி இலையை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒளி இலை இது வந்து தமிழில், இங்கிலீஷில் வந்து ஆப்டிக்கல் ஃபைபர்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஒளி இலை. ஒளி இலை எப்படி இயங்குதுன்னு பார்த்தா முழு அக எதிரொலிப்பு அப்படிங்கிற தத்துவம். இந்த தத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. கண்ணாடி ஒளி இலை அல்லது ஆப்டிக்கல் ஃபைபர் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குது அப்படின்னு கேட்பாங்க. முழு அக எதிரொலிப்பு. குறிப்பாக இதை எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா தகவல் தொடர்பு, கேபிள் நெட்வொர்க்கு, அகன்ற அலைவரிசை அதாவது இன்டர்நெட்டு போன்றவற்றில் நம்ம இந்த ஆப்டிக்கல் ஃபைபரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோங்க. மெய் பிம்பம், மாய பிம்பத்தை கொடுத்துருக்காங்க. மெய் பிம்பம் அப்படின்னா உண்மையான பிம்பம், மாய பிம்பம்னா போலியாக உருவாக்குற ஒரு பிம்பம். அதாவது உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். மெய் பிம்பத்தை வந்து நம்மளால் திரையில் வந்து உருவாக்க முடியும். அதாவது ஒரு பிக்சரை ஸ்க்ரீனில் காட்ட முடிஞ்சுது அப்படின்னா அது மெய் பிம்பம். ஸ்க்ரீனில் காட்ட முடியாது அப்படின்னா அது மாய பிம்பம். அதாவது கண்ணாடி முன்னாடி போய் நான் நிற்கிறேன், நிற்கிற வரைக்கும் என்னுடைய பிம்பம் வந்து கண்ணாடியில் தெரியும், கண்ணாடியில் மட்டும்தான் தெரியும். அந்த பிம்பத்தை வேற எங்கேயாவது காட்ட முடியுமானா காட்ட முடியாது. இதுதான் மாய பிம்பம். ஆனால் மெய் பிம்பம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நம்மளால் காட்ட முடியும். குறிப்பாக இந்த மெய் பிம்பம் வந்து எப்பயுமே தலைகீழாக தான் உருவாகும். மாய பிம்பம் நேராக தான் தோன்றும். மெய்பிம்பம் உருவாகும் இடம் ஊசித்துளை கேமரா. இங்கே வந்து மெய்பிம்பம் உருவாகும். ஆடியில் உருவாகிறதெல்லாம் வந்து மாயபிம்பம் தான். அடுத்தது சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்துடைய பண்புகளை கொடுத்துருக்காங்க. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்துடைய பண்புகளை ஜஸ்ட் தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் எப்பயுமே நேராக தான் இருக்கும். சமதள ஆடியில் உருவாகும் பிம்பம் மெய் பிம்பம், உண்மையான பிம்பம் தான். இதில் வந்து இடவல மாற்றம் ஏற்படும். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். இங்கே ஒரு பாயிண்ட் முக்கியமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது வாகனத்தில் ஏன் சிகப்பு நிற விளக்குகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு. அதாவது நம்ம வண்டியெல்லாம் பார்த்தா சிகப்பு கலர் லைட்டு தான் யூஸ் பண்ணுறோம். என்ன காரணம் அப்படின்னா சிகப்பு நிறம் காற்று மூலக்கூறால் கம்மியான அளவுக்கு தான் சிதைக்கப்படும். கம்மியாக சிதைக்கிறதுனால அந்த ஒளியானது நீண்ட தூரத்துக்கு ட்ராவல் பண்ண முடியும். அதே மாதிரி சிகப்பு நிறத்தில் அதிக அலைநீளம் இருக்குதுங்க. மற்ற நிறத்தை விட சிகப்பு நிறத்தில் அலைநீளம் அதிகமாக இருக்குது. ஸோ அலைநீளம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் காற்று மூலக்கூறால் கம்மியாக சிதைக்கப்படுறதுனாலையும் சிகப்பு கலர் லைட்டை போட்டால் அது நீண்ட தூரத்துக்கு தெரியும். அதனால் விபத்து வந்து தடுக்கப்படும். ஸோ அதனால தான் வாகனங்களில் சிகப்பு விளக்கு பயன்படுத்துகிறாங்க. இதை கூற்று காரணத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தது நிறங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. கண்ணூறு ஒளியின் அலைநீள நெடுக்கம். அதாவது நம்ம கண்ணால் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஒளியுடைய ஃப்ரீக்குவென்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா 400 நானோமீட்டர்லேருந்து 700 நானோமீட்டர் வரைக்கும் விட்டம் கொண்டதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நானோமீட்டர் என்பது 10⁻⁹ மீட்டர். இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய பாயிண்ட்டுங்க, முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்ணூறு ஒளிப்பட்டை வந்து விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. 7 நிறம் இருக்குங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முப்பட்டகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்பட்டகம் அப்படிங்கிறது ஒரு வெள்ளை ஒளியை பல நிறமாக பிரிக்க பயன்படுத்தப்படுவது தான் முப்பட்டகம். முப்பட்டகத்தில் 2 சமதள பரப்பு இருக்கும். அந்த சமதள பரப்புக்கிடையே ஒரு குறுங்கோணம் வைக்கப்பட்டிருக்கும். இதில் வைக்கப்பட்டிருக்கிற கோணம் குறுங்கோணம். அதன் வழியாக ஒரு வெள்ளை ஒளி போகும்போது அது 7 நிறமாக பிரியுங்க. முப்பட்டகம் நிறத்தை பிரிக்க தான் பயன்படுது. முப்பட்டகத்தால் உருவாக்கப்படக்கூடிய நிறங்களை வந்து நிறத்தொகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்க்குறது வந்து நியூட்டன் வட்டு. நியூட்டன் வட்டு எதுக்கு பயன்படுதுன்னா, அதாவது பல நிறத்தை ஒன்றா சேர்த்தி அதை வெள்ளை கலராக காட்ட பயன்படுதுங்க. நியூட்டன் வட்டு மூலமாக வெண்மை நிற ஒளி 7 வண்ணங்களை உள்ளடக்கியது அப்படிங்கிறத நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும். அடுத்தது புக் பேக் கொஸ்டின் பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வியை பாருங்க. ஒளி எப்பொழுதும் எப்படி செல்லும்? ஒளி எப்பொழுதும் நேர்கோட்டில் தான் செல்லும். அப்போ கரெக்டு. இந்த பண்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒளி நேர்கோட்டில் போகிறதுனால தான் நிழல்கள் உருவாகுது. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. ஆடியில் படும் ஒளியானது என்ன ஆகும்னு கேட்குறாங்க. ஒரு ஆடியில் ஒளி படுதுன்னா என்ன ஆகும்? எதிரொலிப்பு அடையும். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. எந்த பரப்பு ஒளியை எதிரொலிக்கும் அப்படின்னா இதில் ஆப்ஷன் வந்து கண்ணாடி. கண்ணாடி தான் ஒளியை எதிரொலிக்கும். அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. ஒளி என்பது ஒரு வகையான ஆற்றல். இது பேசிக்கான கொஸ்டின் தாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. நீங்கள் ஒரு பிம்பத்தை பளபளப்பான பரப்பில் பார்க்க இயலும். ஆமாம், ஒரு பளபளப்பான பரப்பாக இருந்தால் அந்த பிக்சரை நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுவே மர மேஜையில் பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா மர மேஜையில் வந்து ஒழுங்கற்ற எதிரொலிப்பு நடக்கும், பளபளப்பான பரப்பில் ஒழுங்கான எதிரொலிப்பு நடக்கும். இதனால தான் நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுதுங்க. அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. பின்வருவனவற்றுள் எது பகுதி ஒளி ஊடுருவும் பொருள்? அதாவது பாதி மட்டும்தான் ஒளியை ஊடுருவ அனுமதிக்கும், பாதி அனுமதிக்காது. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தா மேகம். மேகத்தின் வழியாக பாதி சூரிய ஒளி வரும், பாதி வராதுங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி பாருங்க. ஒளியானது டேஸ் எதிரொலிப்பு நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தா எதிரொலிக்கும் பரப்பை அடைந்தால்தான் எதிரொலிப்பு ஏற்படும். அடுத்தது எட்டாவது கேள்வி பாருங்க. கீழ்காணும் எப்பொருள் ஒளியை நன்கு எதிரொலிக்கும் அப்படின்னு பார்த்தா சமதள ஆடி தான் ஒளியை நன்கு எதிரொலிக்கும். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி பாருங்க. சிவராஜன் ஒரு மீட்டர் அளவுகோலை காலையில் 7 மணிக்கு விளையாட்டு மைதானத்தில் நிப்பாட்டிட்டு வராப்புல. எப்படின்னா செங்குத்தா நிப்பாட்டி வச்சுட்டு வராரு. மதியம் போய் பார்க்கும்போது அந்த அளவுகோலோட நிழல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நிழல் எப்படி இருக்கும் அப்படின்னா காலையில் நிழல் தோன்றுச்சு பார்த்தீங்களா, அந்த நிழலை விட நீளம் கம்மியாக இருக்கும். ஏன்னா சூரியன் செங்குத்தாக வரும்பொழுது ஒளியானது செங்குத்தாக தான் விழும்.
அடுத்தது 10வது கேள்வி பாருங்க. ஊசித்துளை கேமராவால் தோன்றும் பிம்பம் தலைகீழானது. ஊசித்துளை கேமராவில் பிம்பம் வந்து தலைகீழாக தான் உருவாகும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷனில் பாருங்களேன். ஒளியானது நேர்கோட்டில் செல்லும். நம்ம முன்னாடி தானே பார்த்தோம், ஒளி நேர்கோட்டில் செல்லும் என்பதை நம்ம டெஸ்ட் பண்ணணும்னா ஊசித்துளை கேமராவை தான் பயன்படுத்துவோம். ஊசித்துளை கேமராவை பயன்படுத்தி ஃபோட்டோ எடுத்தால் அதை சோலோகிராஃபின்னு படிச்ச ஞாபகம் இருக்கா? இப்பயே மறந்துருக்குமே, மறக்கக்கூடாது, அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கோங்க. அடுத்து 11வது கேள்வி பாருங்க. பின்வரும் எந்த கூற்று நிழல்கள் உருவாக்கத்தை விளக்குகிறது? கூற்றை படித்து பார்த்தா ஒளியானது நேர்கோட்டில் போனால் தான் நிழல் உருவாகும், ஒளி ஊடுருவாத பொருள் வழியாக ஒளி போனால் தான் நிழல் உருவாகும். ஸோ அப்போ இந்த ரெண்டு மட்டும்தான் சரி. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாங்க. முதல் கேள்வியை பாருங்கள். ஒரு சமதள ஆடியானது உருவாக்கும் பிம்பம் எப்படி இருக்கும்னா, சமதள ஆடியில் உருவாக்கும் பிம்பம் மாய பிம்பம், அது நேராகத்தான் இருக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. ஒளி எதிரொலிப்பானது பொருளை காண உதவுது. ஒளி எதிரொலிப்பு அடையிறதுனால தான் பொருளை பார்க்க முடியுது. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒளிக்கதிர்கள் பளபளப்பான பரப்பின் மீது விழும் பொழுது அவை ஒழுங்கான எதிரொலிப்பு அடையும். பளபளப்பற்ற பரப்பாக இருந்தால் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு. அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. சூரிய ஒளியானது பல வண்ணங்களின் கலவை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஒரு வெள்ளொளி ஆனது 7 நிறங்களாக பிரியுதுன்னா அதை நிறப்பிரிகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஆறாவது கேள்வி பாருங்க. சந்திரன் சூரியனிடமிருந்து ஒளிக்கதிர்களை பெற்று அதை வந்து பிரதிபலிக்குது அல்லது எதிரொலிக்குதுன்னு சொல்லலாம். அடுத்து ஏழாவது கேள்வி, எதை பயன்படுத்தி சூரிய ஒளியில் அடங்கியுள்ள வண்ணங்களை பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா முப்பட்டகத்தை பயன்படுத்தி தான் வண்ணங்களை பிரிக்க முடியும். அடுத்து எட்டாவது கேள்வி, சொரசொரப்பான பரப்பின் மேல் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு தான் நடக்கும். அடுத்தது சரியா தவறா என கூறுக. ஒவ்வொரு கூற்றா பார்ப்போம். முதல் கூற்றை பாருங்களேன். ஆடியின் முன் நிற்கும் பொழுது உனது வலது கையின் பிம்பமும் இடது கையின் பிம்பமும் ஒரே மாதிரி தோற்றமளிக்கிறது. ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்தா இப்படியா வரும்? வராது. அது இடவள மாற்றம் அடைந்திருக்கும். ஸோ அந்த கூற்று தப்பு. இரண்டாவது கூற்று பாருங்க. சூரிய ஒளியானது நீர்த்துளிகளின் மூலம் நிறப்பிரிகை அடைகிறது, இதனால் தான் வானவில் ஏற்படுகிறது. அப்போ கூற்று கரெக்டு தான். அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்க. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் இடவள மாற்றம் அடைகிறது. கரெக்டு. எனவே பெரிஸ்கோப்பின் மூலம் தோன்றும் பிம்பமும் இடவள மாற்றம் அடைகிறது. அதாவது சமதள ஆடியில் வந்து இடவள மாற்றம் ஓகே தான், ஆனால் பெரிஸ்கோப்பில் வந்து இடவள மாற்றம் அடைகிற மாதிரிலாம் வச்சிருக்க மாட்டாங்க, நேராக இருக்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த கூற்று தப்பு. அடுத்து நாலாவது கூற்றை பாருங்க. சூரிய ஒளியை கோள்கள் எதிரொலிப்பதன் மூலமாகத்தான் அதை பார்க்க முடிகிறது அப்படின்னா கரெக்டு. சூரியனுடைய ஒளியை மற்ற கோள்கள் எதிரொலிப்பதன் காரணமாக தான் நம்மளால் அந்த கோள்களை பார்க்க முடியுது. அடுத்து ஐந்தாவது கூற்று, புத்தகத்தின் மேற்பரப்பு ஒளியை எதிரொலிப்பதால் தான் புத்தகத்தை நம்மளால் காண முடிகிறது. கரெக்டுங்க. எதிரொலிக்கலைன்னா நம்மளால் பார்க்க முடியாது. அடுத்து ஆறாவது கூற்று பாருங்க. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம் நேர்மாறு பிம்பமாகும். கரெக்டுங்க. அதாவது நேரான பிம்பம். அடுத்து ஏழாவது கூற்று பாருங்க. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பத்தின் அளவும் பொருளின் அளவும் சமம்னா தப்பு.
பிம்பத்தின் அளவும் பொருளின் அளவும் சமமாக இருக்காது. அடுத்து எட்டாவது கூற்று பாருங்க. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் தலைகீழ் மாற்றம் அடைகிறது. தப்பு, தலைகீழ் மாற்றமெல்லாம் அடையாது. அடுத்தது ஒன்பதாவது கூற்று பாருங்க. சமதள ஆடி ஒளி ஊடுருவாத ஒரு பொருள் ஆகும். கரெக்டுங்க. சமதள ஆடியில் ஒளி ஊடுருவலை அப்படிங்கிறதுனால தான் அந்த பொருளானது எதிரொலிக்குது. ஒரு பொருளின் நிழல் பொருள் இருக்கும் அதே பக்கத்தில் அமையும். நிழல் வந்து பொருளுக்கு ஆப்போசிட் சைடு தான் உருவாகும். அடுத்து 11வது கூற்று, நம்மை சுற்றி இருக்கும் பொருட்களை ஒளியின் ஒழுங்கான எதிரொலிப்பின் மூலமாக தான் காண்கிறோம். கரெக்டுங்க, இந்த கூற்று கரெக்டு. ஒளியின் நேர்கோட்டு பண்பு இது எங்கே பயன்படுது அப்படின்னு பார்த்தா ஊசித்துளை கேமராவில் பயன்படுத்தப்படுது. அடுத்து சமதள ஆடி. சமதள ஆடிக்கு உதாரணம் வந்து பெரிஸ்கோப். இதில் வந்து சமதள ஆடியை பயன்படுத்துவாங்க. அடுத்து மின்மினி பூச்சி. மின்மினி பூச்சி இயற்கையாகவே ஒளியை உருவாக்கும். அடுத்து நிலா. நிலா வந்து இயற்கையில் ஒளிராத பொருள். அகன்ற ஒளி மூலம் அப்படின்னா அதனால வந்து புற நிழல் ஏற்படும். ஒழுங்கான எதிரொலிப்பு அப்படின்னு பார்த்தா பளபளப்பான பரப்பில் மட்டும்தான் ஏற்படும். சூரியன் வந்து முதன்மை ஒளி மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. 7 வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தா நிறப்பட்டைங்க.